ஒரு தேர்தலுக்கு எப்படி தயாராக வேண்டும் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஓட்டு போடுறது தயாராக வேண்டியதில்லை. நீங்கள் தூங்கினாலும் கூட முதல் நாள் கதவை தட்டி கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டால் ஓட்டு போட தயாராகி விடுவீர்கள். ஆனால் கட்சியை நடத்துவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டுமானால் நாம் விழித்து கொள்ள வேண்டும். எதிராளி என்ன செயல்பாடு செய்கிறானோ அதை விட அதிகமாக நாம் உழைக்க வேண்டும். ஏன்னா அவங்களாம் ஆண்டவர்கள், பல தவறுகளை செய்தவர்கள். அவங்களுக்கு என்ன ஆண்டது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, நம்ம ஆளாதது அதை விட ப்ளஸ்ஸு. நம்ம ஒன்றும் லஞ்சம் ஊழலெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு பண்ணல. நான் முதல்ல சொல்லியிருக்கேன், கட்சி ஆரம்பித்த காலத்தில் சொல்லியிருக்கேன், இந்த இந்திய ஜனநாயக கட்சி என்பது ஒரு தேசிய நோக்கோடு ஆரம்பிக்கப்பட்டது. அதனால தான் இந்திய ஜனநாயக கட்சின்னு பேர் வச்சோம். ஆனால் நம்ம தேசிய நோக்கோடு ஆரம்பித்திருக்கிறோம். ஆகவே நமக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. நம்ம கொள்கை விட உயர்ந்த கொள்கை எதுவுமே கிடையாது.